ஒரே வினோத்குமார் ஜி எம் வீரமணி வீரா. இப்பதான்டா ஜம்முன்னு வந்திருக்கேன். அழகுடா அழகுடா, சூப்பர். பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. காலையும் சூப்பர், வீரன் சூப்பர். சிறிய முயற்சியில் வீரன் வெற்றி பெற்றார்ப்பா. கைத்தட்டி விட்டா அப்புறம் சத்தத்தை காரணம் நம்ம டீம் கேட்கற. அழகு அழகா நிலையூர் ஐயன் அர்சஸ் கொடு வீரன். அதை சரி பண்ண செஞ்சு எஸ்எஸ்கே வேல் பிரேஸ் 12 எஸ்எஸ் வேல் பிரேஸ் மாறுதான். அழகுடா அழகா சூப்பர் மாடு. மாடு வெடிப்படி விழாக்கள் சிறப்பு டைனிங் டேபிள். ஏன்னா அசாம தூக்கி போடுறப்பா. காடு வீடு வீருக்கு என்ன பாருங்க. மதுரை மாவட்டம் மரிச்சூர் எஸ்பி ஆனந்தஸ் மது நினைவாக இளைஞர்களின் Maadu கருதை போட்டு இந்த போடு போடுறப்ப உள்ளே வாரா, தகப்ப வாரா, வெளியே வாரா. ஆஹா ஆஹா, தலைமே அதிர விட்டுக்கிட்டு இருக்கப்பா. உள்ள ஒருத்தர் ஒழிச்சுக்கிட்டாப்ல. ஆத்தாடி என்னை விட்டு புள்ள விட்டு எல்லாம் இருக்கிற உள்ள ஒளிஞ்சுக்கிற ஒளிஞ்சுக்கிட்டாப்ல. ராமநாதர் ரவிசூரியனாக குட்டுப்பிள்ளையாக மந்துக்குளம் சம்பத் மாதிரிதான். அழகுட அழகா ஒரு வீரன் புடிச்சுப்பார், ஒரு வீரன் தொட்டுப்பார். மந்திக்குளம் சம்பத் மாதிரி இருக்கு. கருப்பு சட்டை வெளியில போய் பரிசு கிடையாது. கருப்பு சட்டை வெளியில போய் பரிசு கிடையாது. ஒருத்தர் மட்டும் புடி, புடிச்ச பரிசு புடி, புடிச்ச பரிசு புடி. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரு தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் விழாக்கள் சிறப்பாக ஒரு வீரன் புடிச்சுப்பார், ஒரு வீரன் புடிச்சுப்பார். அழகுடா அழகா சூப்பர் காலை. அந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சா புடிங்க. அதுக்கு மாடு வெளியில விட்டு அறிவு சொல்லிட்டு புடிங்க. முடிஞ்ச புடிச்சுப்பார், தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள் புடிய புடிப்பார். காலை வெற்றி பெற்றது. ஆனா இந்த 229 வெளியே அனுப்புவாங்க. ஆனா ஒரு நிமிஷம் மாடு வைக்காதீங்க. ஆனா யாரும் பிடிக்க மாட்டேன். 229 வெளியே அனுப்புவாங்க சார். 200 வெளியே அனுப்புங்க. ஆனா 229 வெளியே அனுப்புவாங்க. ஆனா 229 வெளியே அனுப்புங்க. 229 வெளியில அனுப்புங்க. தம்பி.
இழுத்துக்கிட்டு போங்க தயவு செய்து. இதுல ஒரு 10 பேர் வந்து எல்லாம் பிடிக்க விடாம தொந்தரவு பண்றீங்க. எல்லாத்தையும் பணியை கட்டி வெளியே அனுப்பிச்சுட்டு விழா கமிட்டி பாத்துங்க. அந்த 209 தான் 8 229 விஜயண்ண அந்த 209 அதுதான் முதல்ல பிடிக்க சொன்னேன். அவன் தான் பிடிக்க விடாம எல்லாத்தையும் இழுத்து கண்ணை காமிச்சது. போயிட்டு வெளியில ஓடிட்டேன் அவனே. அந்த ஓரத்துல நிக்கிற மாதிரி டீஷர்ட் போட்டு கலெக்ட் அப்புறமா அவன் வந்துட்டுங்க. எப்படி நிக்கிற மாதிரி விழா கமிட்டி வந்துட்டு அவன் புரியல. அவன் தான் நம்மளுக்கு காரணம். இளைஞர் மாதிரி கருப்பன் தான் காலை விட்டு விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் இலுப்பக்குடி பிரணவ் பாண்டி மார்ப்பான். மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் பூசாரி முத்து மார்ப்பான். பாண்டிமணி. ஒருத்தர் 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 அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு கட்டில் ஆய்வாளர் ஆனால் ரத்னசாமி அவர்களுக்கு மாடு வெற்றி பெற்றது விழாக்கள் சார்பாக ஒரு கட்டில் ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. ரோஜா பணம் உதிர இல்லை, ரோஜா பூ உதிர மாட்டேங்குது. நாளைக்கு Jallikattu கூட மாலை மதுரை வட்டம் சூரியகுளம் இந்திய பிரசாத் இருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆனா முடியாது அவர் புருஷன் அப்படி ஆஹா ஆஹா திரிக்க விடுதலை காலை, அருமையான காலை. ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடு. வடமாடு புகழ் புது சார் அடிக்காத தம்பி. ஏதாவது பிரச்சனைனா காவல்துறை கொடுங்க, கையில சட்டத்தை எடுக்காதீங்க. நல்ல காலை, நல்ல வீடு. ஆமா அடிக்காதீங்க சொல்லுங்க சொன்ன அடிக்காதீங்க. கண்ணனை கொஞ்சம் பாருங்க, விஜய் கொஞ்சம் பாருங்க. தென்னகுடிப்பட்டி பெருமாள் மாடுதான். டாக்டர் பாலமுருகன் சார்பாக தென்னகுடிப்பட்டி பெருமாள். அண்ணே உங்களை கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க. அண்ணே கொஞ்சம் அனுப்பிச்சு இங்க வராதீங்க பிரதர். தென்னகுடிப்பட்டி பெருமாள் Maadu. அழகுடா அழகுடா அழகுடா. விட்டாது விட்டாது. சூப்பரா தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டாங்க. ஒரு டைனிங் டேபிள் விளையாட்டு சார்பா மாடுபிடி வீரர் வேலை வெட்டி போய் ஆரம்பிச்சுட்டு மாடுபிடி அவர் மட்டும் தான் பிடிக்கணும். மாடுபிடி வீரர் நீ யார் போனீங்கன்னா மாடு ஜெயிச்சு அறிவிச்சு விட்டுருவாங்க. ஆனா 250 அடிச்சு வரைக்கும் மாடு வெட்டி போட்டுருங்க. அந்த துண்டு போட காவி துண்டு அடிச்சு விட்டுருங்க தம்பி. வீரர் மாடு பரிசு விட்டுருங்க பாத்துக்க. வீரர் வெட்டி போட்டு வேற தம்பி. மாடு வெட்டி போட்டு அறிவிச்சு விட்டு வந்து பாத்துக்க. பின்னாடி போற மாடு சீலக்கார சாமி பாலமாடு வடக்கு ஜெயராம். ஒருத்தர் மட்டும். அழகு அழகா சூப்பர் காலை, அருமையான காலை, அருமையான வீரர்.
ஒருத்தர் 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 மத்தியானம் தொந்தரவு பண்ணாங்க. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒரே ஒரு ஆள் சூப்பரா அழகு அழகா. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு சைக்கிள், விழா கமிட்டி சிறப்பாக ஒரு சைக்கிள். அருமையான காலை, சூப்பர் காலை. காலை வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் பாரமலையான்பட்டி கருப்புசாமி மாடு கேடி கருப்பு தான். மதுரை மாவட்டம் பாரமலையான்பட்டி கருப்புசாமி மாடு. ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் சி புதூர் திருளி கருப்புசாமி அப்பா செல்வ மாடு விருமா. மதுரை மாவட்டம் சி புதூர் திருளி கருப்புசாமி அப்பா செல்வ மாடு விருமா. ஒரே ஒரு ஆள், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தயவு செய்து தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு மாடை பிடிச்சா அந்த மாடை பிரைமஸ் பண்ணி முன்னாடி போய் நிக்காதீங்க. மாடு விட்டு பெற்று விழாக்கம் சிறப்பு. சாமி காப்பாத்துறா, எப்படியாச்சும் மாடு ஜெயிச்சேன்னு வேண்டிக்கிறாங்க. காலை வெட்டு பெற்று ஒரு டைனிங் டேபிள் விழாக்கம் சிறப்பா. மதுரை மாவட்ட கோச்சலி முத்தையா மாடு தொண்டமான்பட்டி செல்லையா மாடு.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி தமிழரசி ரவிக்குமார் அவர்களை அன்புடன் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
மாடு வெட்டு பெற்றது. மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரி தமிழரசி ரவிக்குமார் அவர்களை வரவேற்று வரவேற்று பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தஞ்சை ரெட்டிப்பாளையம் கணேசன் மாடு பெரிய கருப்பு. மாடு வெட்டி பெற்றது. விழாக்கள் சார்பாக ஒரு கட்டில். கரண் ஏகே பிரஸ் கரண் மாறுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். 228 உடனே வாங்கிங்க. 228 உடனே வாங்கிக்க. ஆள் மட்டும், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெட்டி பெற்று சூப்பர். ஜம்மு தோட்டாப்பா பொத்தன் மாடு. ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. பிரம்மா இருக்கு. சூட்டுக்குள் ராமசுவாமி நம்முடைய துணையோட சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கி தம்பி. காலை விட்டு விட்டு விளையாட்டு சிறப்பாக ஒரு கப்பு ராக்கி சார் சொல்லிட்டார். உள்ள கொடுத்து ஆள் வந்துருச்சு. வேலை பார்த்துட்டு கண்ணனை குடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர். அண்ணா கண்ணனை இந்த நம்பர் சார் கொடுப்பாருப்பா. சரி பண்ண விழா 271 273 276. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. மாறுபடி வீரர் விட்டு விட ஜம்முன்னு விட்டு விட பாண்டி மாடு. மாறுபடி வீரர் விட்டு விட்டார். வீரருக்கு ஒரு பரஞ்சோதி மாடு பெரியவர் அப்புப்பா. எஸ் பரஞ்சோதி மாடு பெரியவர். ஆனா ஒரு நிமிஷம் அதுக்கு பாருங்க. விளையாட்டு சிறப்பாக ஒரு கட்டு காவல்துறை உள்ளாடுறாங்க. ஒரு நிமிஷம். அண்ணா இந்த சீட்டு. அண்ணா கண்ணனே இந்த சீட்டு.
திண்டுக்கல் நீதிபதி உயர்திரு வேல்முருகன் சார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சிறப்பு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. திண்டுக்கல் நீதிபதி நம்முடைய மண்ணை சேர்ந்தவர் அண்ணன் வேல்முருகன் உயர்திரு வேல்முருகன் அவர்களுக்கு வருக வருக வரவேற்று சேர் கொடுங்க கொஞ்சம். வருக வருக வரவேற்கின்றோம். நீங்க எல்லாம் நீதிபதியா இருக்கிறனால இந்த Jallikattu இப்ப சிறப்பா நடக்குது. உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என்ன ஆச்சு மூலையில புதுசானவர் தான் விட்றா விட்றா, சின்ன பையன் சின்ன மாடு, ஒரு கண்டு இன்னொரு கண்டுக்குட்டி பிடிச்சிருக்கு. வீரர் கண்டுக்குட்டியா காளை கண்டுக்குட்டியான்னு பாத்துருவோம். மாடுபிடி வீரர் கண்டுக்குட்டி வெற்றி பெற்றதுதான். மதுரை மாவட்டம் அந்த வீரருக்கு அண்டா கொடுத்துருவாங்க. மதுரை மாவட்டம் அனுப்பாடி வீர தமிழச்சி திவ்ய தரிசனமா இருப்பான். அனுப்பாடி வீர தமிழச்சி திவ்ய மரியாதைக்குரிய உயர்திரு நீதிபதி அண்ணன் வேல்முருகன் மண்ணின் மைந்தர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த Jallikattu நடப்பதற்கு காரணம் நம்முடைய நீதியரசர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி. அது மண்ணை சேர்ந்தவர். ஒருத்தருக்கு கொண்டு பிடிக்காதீங்க. Jallikattu அரசு விதிகளுக்கு உட்பட்டு பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. கயிறு பயங்கரமா போடுறாங்க. இவரை கூட்டி போயிடலாங்க கயிறு அடிக்க. காலை வெட்டி பெற்றது ஒரு கட்டில் சூப்பர் பாருங்க. ஏங்க அந்த பையன் போன் நம்பர் வாங்க. அம்மா Jallikattu பிறகு MS பிரதர்சமா இருப்பான். மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில், ஒரு கட்டில். அதுவும் எந்த ஊரா இருந்தாலும் உலக புகழ் பெற்ற எந்த Jallikattu இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க எந்த Jallikattu நடந்தாலும் இது போல ஒழுங்குமுறையா Jallikattu நடக்கிற ஒரே Jallikattu நம்முடைய கட்டுக்குளம் நாடு Jallikattu மட்டும்தான். தெரிஞ்சிருவாங்க குளத்துக்குள்ள பிரம்மாண்டமான ஆள். சூப்பர் சூப்பர், அருமையான வீரர், அளவு அளவு வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. என்னை வர புடிச்சுப்பட்ட கட்டுக்குள்ள நாட்டுல கோவப்பட்டுச்சு. கோவப்பட்டு இல்லை பிரம்மாண்டமா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு நேரடி செஞ்சுட்டு இருக்க பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. காலை வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக அந்த சட்டை போட சொல்லுங்க, ஓரம் உட்கார்ந்து சட்டை போட சொல்லுங்க. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டு சொல்லுங்க. கொடுப்பாரு கொடுப்பாரு. ஆனா கட்டில டைனிங் டேபிள் கொடுத்துருவாங்க. ரைட்டு, சாமியெல்லாம் கும்பிட்டியா? ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயா மாதிரி ஒரு டைனிங் டேபிள் பெரிய மனுஷன் நல்லா ஜம்முல் டவுஸ் எல்லாம் போட்டு வேட்டி கட்டி அதுக்கு மேல ஒரு சால்வை போட்டு அவர் கூட கூட பழைய காலத்தால ஐயா ஐயா ஒரு டைனிங் டேபிள் வாங்கி ஜம்முன்னு நல்லா டெய்லி ஒரு வீட்டுக்கார மனுஷன் அதுல தான் உட்காந்து சாப்பிடணும். பார்த்து பத்திரமா ஐயா எமர்ஜென்சி கேட்டு அனுப்பிச்சுடுங்க. கலசம் போயிட்டு போனாங்கன்னா அப்புறம் மாடு பாஞ்சு விட்டு வெளியே அனுப்புங்க. ஒருத்தர் ஒருத்தர் உள்ளே நிக்கிற இறங்குறீங்க, சிரிப்பு பாரு. சிரிக்கு பேரா இறங்குடா. சிரிக்கிறாங்க ஒருத்தன் பக்கத்துல உட்காந்து. உன்னை மண்டையில போடுங்கம்மா, இறக்கி விடுங்கம்மா. அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக திண்டுக்கல் MR மோகன் பிரிவு சார்பாக வேதா வீர தமிழச்சி ஆதித்ய Maadu வேதா விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டு அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கொண்டாடி போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து முக்குடி Jallikattu பிறகு, முக்குடி Jallikattu பிறகு முனி மாடு மாடு வெட்டப்பட்டது. விழா கமிட்டி சார்பாக ஒரு ஜெகதீஷ் மாடுதான். ஒருத்தர் ஒருத்தர் மாடுபடி வீரர் ஒருத்தர் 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 மட்டும் மாடு மாட்டுக்கு ஒரு கட்டு. ஒருத்தங்குடி ஆனந்த பிரதேசம் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அளவு சூப்பர் காலை காலை வெட்டுப்பட்டு விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் காலக்கிணறு ஜிஎம் விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டு கட்டு விட்டுருங்க. நல்ல காலை நல்ல வீரர் வீரர் விட்டுப்பட்டார். வீரர் முதல் மாட்டுக்காரர் மகன் மாயாண்டி சிறிமார்தான். முதல் பாட்டுக்காரர் மகன் மாயாண்டி சிறிமார் ஒருத்தர் விழாக்கம் சார்பாக ஒரு கட்டு. மாடுபிடி வீரர் வச்சுப்பா. ரெண்டு பேரும் தூக்கி எடுத்துட்டு பார்த்து விஜயகாந்த் சொல்ற மாதிரி ஒரு பீரு விழாக்கம் சிறப்பாக ஒரு பீரு. யாரும் பிடிக்க மாட்டாங்க எப்பவுமே. எப்ப எப்படியாலும் பிடிக்க மாட்டீங்க. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறான். திணிசு திணிசு என்னமா என்ன மின்னல் பயங்கரமா இருக்கு, கண்ணை பறிச்சிட்டு இருக்கு. மாடு வெட்டி பெற்றது பீரோ வாங்கிட்டு போயிருங்க ஜம்முன்னு. எப்ப இது வரைக்கும் எத்தனை பீரோ வாங்கிருக்கியா? ஒரே நாள் 4 பீரோ வாங்கினேன். 2 சைக்கிள் 2 பீரோ. அது 10 நாளைக்கு அடைக்கலாம், தவிர 10 வரைக்கும் அடைக்கலாம். மதுரை மாவட்டம் பெரிய அளவுல நல்லாள் பாண்டியன் மாடு சின்ன மருதுப்பா. பெரிய அளவுல நல்லாள் பாண்டியன் மாடு சின்ன மருது புரிஞ்சுப்பா. நாளை பணம் வந்துருச்சு, பெருமையா நினைக்காதீங்க. Jallikattu நடத்துறது மழை வராது காட்டுங்க. மழை வந்தா பெருமைப்படணும். மழையா இருந்தாலும் இந்த எல்இடி ஸ்கிரீனை மூடில போடுற மாதிரியா இப்பவே எடுத்துருக்காரு. அதுல கரெக்டா இருக்கணும், பாத்துக்கலாம். ஆஹா ஜம்முன்னு இருக்கியா? கொடுத்து வச்ச ஊரியா நம்ம ஊர். கட்டுக்குள்ள நாடு கொடுத்து வச்ச ஊர். மாடு வெட்டி ஓகே சொல்றா உள்ள ஒரு ரூபாய் பிடி.
ஒருத்தர் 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 ஒருத்தர். Maadu விட்டு விட விழா கமிட்டி சார்பாக வேண்டாப்பா. என்னங்க போற மாடெல்லாம் பாத்துட்டு என்னங்க அது? புடிங்கிற மாடை கொஞ்சம் மாட்டியாரு சேகர் மாடு. தம்பி என்னாச்சு? ஐயா ஐயா 30 கிலோ இருக்க தூக்கி என்ன ஒண்ணு பாருங்க அவனை. எல்லா மாட்டுக்குமே பாரம்பரிய மாட்டுக்கும் வேட்டு துண்டு. அவன் விடவே இல்லை. எல்லா மாட்டுக்குமே வேட்டு துண்டு. முதல் முறையாக வேட்டு தான் கொடுத்தா அந்த கொடுக்குறான். வெற்றி பெற்று இருப்பான். எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட் கொடுப்பான். இந்த வருஷம் வேஸ்ட் துண்டு சேர்த்து கொடுக்குறான். விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள் கீழே இருக்கு. பவுடர் போட்ட பரிசுல பவுடர் போடாங்க. கணபதிபுரம் மருது சின்ன மருது சண்முகம் காளிகிறார் மாடு. மாடு K K engineering AK brothers மாடு கத்திப்பான். அழகாநல்லூர் பிரதர்ஸ் மாடு கத்தி. ஒருத்தர் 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 அழகுடா அழகுடா. லெப்ட்ல பாஞ்சு ரைட்ல கோட்டை விட்டுருச்சு. விட்டுறாத விட்டுறாத. நல்ல காலை நல்ல வீரர். அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர் மாடுங்க. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்றது ஒரு அண்டா, ஒரு அண்டா மாடு. ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர். மாடு ஒரு வீரர். ஒருத்தர் ஒருத்தர் அது வேற இது வேற. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாரு. சூப்பரா தம்பி. அழகு அழகு ஆத்தாடி ஆத்தி அருமையா புரிய முடியாது தம்பி. விட்டுறாரா? அருமை அருமை அருமை. வீரர் வெட்டி பெறா கைப்பற்றி விட்டாரு. சூப்பரா தங்கப்பா. ஒரு கேஸ் ஸ்டவ் உலகம் சிறப்பு ஒரு கேஸ் ஸ்டவ். அட ஏன்டா போடா. மதுரை மாவட்டம் உத்தமூர் பாண்டியராஜ நிலைய மாடு மாரியப்பா. விஜய் என்ன கை தாங்கள கூட்டி போறாரு. சாயந்தரம் மாடு கவனம் சொல்லிட்டாங்க. மாடு வெட்டி போட்டு விழாக்கம் சார்பாக ஒரு கட்டு. மாவட்டம் திருமூர் நொண்டி சப்பானி மாடுதான். திருமூர் நொண்டி சப்பானி மாடு. திருமூர் நொண்டி சப்பானி மாடுதான். மாடு சூப்பர் மாடு. புடி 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 புடா. மாடு வெட்டி போட்டது கேஸ் ஸ்டவ். அருமையான காலை. பசுமலை மெக்கானிக் சசிகுமார் மாடு சூப்பரா இருக்கிறீங்க. அது மாதிரி தான் அவங்க சம்பளம் அருக்கிறவருக்கு வாழ்த்துக்கள். அதெல்லாம் ஆள் வச்சிருக்கேன், கைப்புள்ளி வச்சிருக்கேன், பரிசு இருக்கலாம், அதை வாங்க மாட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் மதுரை ஒருத்தர் தருணமலை மாடு பாண்டி கொடுப்பு ஒருத்தர் மாடு வெட்டி விழாக்கள் சார்பாக ஒரு கட்டு. ஏய் தொடங்கெல்லாம் அடிக்காத பரிசு தர மாட்டாங்க. தேத்தாங்குளம் நண்பர்கள் சார்பாக கேசிகா மாடு அசால்ட்டு மாடு. புதுகை கனிமொழி குரூஸ் மாடு. ஒருத்தர் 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 அளவு அளவு ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டுப்பட்டு விழாக்கள் சார்பாக ஒரு கட்டு. அப்படிதான் மழை வரும். எப்படா கேப் கிடைக்கும் வீட்டுக்கு போடலாம் எஸ்என்கே சாவி நம்மள்ட்ட இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்றது. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டுங்க. காலைக்கு பரிசு கொடுத்துருங்க. அங்கே ஆத்தாடி மாடு உண்மை நல்ல மாடுங்க.
மச்ச கலப்பா எல்லை மற்றும் வழக்கறிஞர் உதயநிதி சிவஞான Maadu மச்சக்கால காலை விட்டு கொடுத்து பிளாக் சிறப்பாக ஒரு கட்டு வாழகுருநாதர் அங்காள பரமேஸ்வரி கோவில் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சுப்பார். அழகு அழகா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்று விழா சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் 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 அருமையான காலை ரெண்டு ஆள் பிடிச்சுப்பார், தொட்டுப்பார். ஒரே ஒரு ஆள் ஒரு ஏ மாட்டோட ஓட வெளியே ஒருன்னு சொல்லி வேற பரிசு பிறகு ஓட்டுட்டீங்க. ஒரு கட்டு புதுக்கோட்டை மன்றர் எம்பி முருகேசன் Maadu அழகர் மாடு மரக்குளம் முத்துக்குமார் போலீஸ் Maadu. மாடு பாண்ட விடுறான் தம்பி, மாடு பாண்ட விடுறான். மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா சிம்பா ஏகேஎஸ் நண்பர்கள் மாடுப்பா. ஒரே ஒரு ஆள், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் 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 விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், மாடுபிடி வீரர் விட்டு போயிட்டாரு. அருமையான மாடுப்பான். ஒரே ஒரு ஆள், அதை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு கட்டு பிஜேபி பிரதேசமா இருப்பான். புரிஞ்சுப்பா. ஒரே ஆள், மத்த யாரும் தொந்தரவு செய்யாதீங்க. கூட்டம் பிரம்மாண்டமான முறையில் ரெண்டு பேருக்கு கேலரி, LED screen, பரிசு பயங்கரமா ரெடி பண்ணிருக்காங்க. காவல்துறை பரவல்துறையில சிறப்பாக ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வாழ்த்துக்கள். மாடு வெடிபடுறது ஒரு விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில் புரிஞ்சு. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். மாடு சூப்பர் காலை, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஆனா கயிறோட மாடு வந்து எல்லாத்தையும் அழுத்தி விட்டு பரிசு கொடுக்காதீங்க. ஊமச்சிக்குளம் மலைச்சாய மாடு மர மதுரை ஊமச்சிக்குளம் மலைச்சாய மாடு மரப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். அவனியாபுரம் பிஏபிஎல் முன்னாள் சேர்மன் போஸ் முத்தையம்மா இருப்பான். அவனியாபுரம் முன்னாள் சேர்மன் போஸ் முத்தையம்மா. ஒரு பிடிச்சி ஒரு விட்டு நல்ல காலை, நல்ல வீரர், அழகு அழகா சூப்பர் வீரர், அழகு அழகா அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் போட்டார். பிஜேபி பிரதர்ஸ் கரடிக்கல் பொன்னையா பிரேமராஜ Maadu மருது மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். கண்ணேந்தல் PR district Theni மாவட்டம் PK VP cruise மாடுதான். புரியல திருப்பில காலை வெற்றி பெற்றது. அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நான் பார்த்து மொட்டை ஏரியா காலை வெற்றி பெற்றது விழா கமிட்டி சார்பாக விட்டா நல்ல காலை, நல்ல வீரர் விட்டாதீங்க. காலை ஒரு கட்டில் தான். மதுரை மாவட்டம் மருச்சூர் KV Karusamy சிறுவர். என்னதான் உங்களுக்கு வேணாம்? விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் மாடு ஒரு வீரர் சூப்பர் வீரர். அழகு அழகு அருமையான வீரர். கை தட்டி உற்சாகப்படுத்த சூப்பரா தம்பி தங்கப்பிள்ளை அருமடா. அழகு அழகுடா. அடுத்து ராமநந்தன் ரவிசரி சார் மதிக்குளம் சம்பத் மார்தான். மந்திக்குளம் சம்பத் நல்ல மிலிட்டரி மாதிரி கட்டிங் போட்டு ஜம்முன்னு பிடிக்கிறாங்க. தம்பியெல்லாம் கொண்டு விட்டா பாகிஸ்தான் நல்லா கொண்டு போடுவேன். கொண்டு ஜம்மு காஷ்மீர்ல கூட Jallikattu முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை ஒருத்தர் கூட மத்த யாரும் தொந்தரவு பண்ணி 229 பிடிங்க. சன்ன பழைய கட்டு வேணா போனேன். 209 ஓட்டி கட்டு 229 கட்டு ஓட்டிடுறாப்புல பிடிக்கணும். அவர் மேல பிடிக்க கூடாது. அவர் சொல்றாப்புல ஒரே ஒரு ஆள், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. வாடா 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 உள்ளே எந்த குத்து குத்துதுடா. அதே போல இந்த போடு போடுறப்ப உள்ளே வாடா தங்கப்ப வாடா வெளியே வாடா. ஆஹா ஆஹா, தலைமை அதிர விட்டுக்கிட்டு இருக்கப்பா. உள்ள ஒருத்தர் ஒழிச்சுக்கிட்டாப்ல. ஆத்தாடி என்னை விட்டு புள்ள விட்டு எல்லாம் இருக்கிற உள்ள ஒழிஞ்சுக்கிற ஒழிஞ்சுக்கிட்டாப்ல. ராமநாதர் ரவிசூரியனாக குட்டுப்பிள்ளையாக மந்திக்குளம் சம்பத் மாதிரி தான். அழகுடா அழகா ஒரு வீரர் புடிச்சுப்பார். ஒரு வீரர் தொட்டுப்பார். மந்திக்குளம் சம்பத் மாதிரி கருப்பு சட்டை வெளியில போய் பரிசு கிடையாது. கருப்பு சட்டை வெளியில போய் பரிசு கிடையாது. ஒருத்தர் மட்டும் புடி, புடிச்ச பரிசு புடி, புடிச்ச பரிசு புடி. ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரு தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் விழா சிறப்பாக ஒரு பீரல் புடிச்சுப்பார். ஒரு பீரல் புடிச்சுப்பார். அழகுடா அழகா சூப்பர் காலை. அந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சா புடிங்க. அதுக்கு மாடு வெளியே போய் அறுவை சுட்டு புடிங்க. முடிஞ்ச புடிச்சுப்பார். தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள் புடிச்சு புடிப்பார். காலை வெற்றி பெற்றது. ஆனா இந்த 229 வெளியே அனுப்புறேன். ஆனா ஒரு நிமிஷம் மாடு விடாதீங்க. ஆனா யாரும் பிடிக்க விட மாட்டேன். 229 வெளியே அனுப்புறேன் சார். 200 வெளியே அனுப்புங்க. ஆனா 229 வெளியே அனுப்புறேன். ஆனா 229 வெளியே அனுப்புங்க. 229 வெளியே அனுப்புங்க. தம்பி இழுத்துக்கிட்டு போங்க தயவு செய்து. இதுல ஒரு 10 பேர் வந்து எல்லாம் பிடிக்க விடாம தொந்தரவு பண்றீங்க. எல்லாத்தையும் பழைய கட்டி வெளியே அனுப்பிச்சுட்டு விழா கமிட்டி பாத்துக்கங்க. அந்த 209 8 229
அப்படி நல்லா நல்லா தானே இருக்கு.
விஜயண்ண அந்த 209 அதுதான் முதல்ல பிடிக்க சொன்னேன். அவன் தான் பிடிக்க விடாம எல்லாத்தையும் இழுத்து கண்ணை காமிச்சது. போயிட்டு அவனே ஓடிட்டேன் அவனே. அந்த ஓரத்துல நிக்கிற மாதிரி டீஷர்ட் போட்டு கலெக்ட் அப்புறமா அவனை வந்துட்டுங்க. எப்படி நிக்கிற மாதிரி விழா கமிட்டி காட்டுங்க. அவனை புரியல. அவன் தான் உங்களுக்கு காரணம். 32 கொல்லும் தெரியுது. வீடியோ வேலை செய்யற கண்ணு வேலை செய்யும். Jallikattu ஆகா வீடியோல பாக்குறோம். நல்லா இருக்குல்ல தம்பி? அருமையான ஊர், அருமையான மண். இந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே கட்டிக்குளம் நாடு பிரசித்தி பெற்ற ஊர். இதெல்லாம் சொன்னா நீங்க கைது கட்டிக்குளம் நாடுன்னு வார்த்தை வந்தாலே கை தட்டி உற்சாகப்படுத்தணும். கட்டிக்குளம் நாடுனா என்ன பண்ணணும்? சத்தமா கேட்கிற அந்த சத்தம், அந்த சத்தம். சிவகங்கை மாவட்டத்தில் பிரம்மாண்டமா Jallikattu நடத்தக்கூடிய ஊர், ஒழுங்கா நடத்தக்கூடிய ஊர், ஒழுங்குமுறையோடு நடத்தக்கூடிய ஊர், பிரச்சனை இல்லாம நடத்தக்கூடிய ஊர் நம்ம ஊர். எந்த ஒரு பிரச்சனை இல்லாம பிரம்மாண்டமா அனைவரும் ஒன்றிணைந்து ஊர் கூடி தேர்தெடுத்தாலும் தேர்தெடுக்க முடியாத மாதிரி பிரம்மாண்டமா ஒன்றிணைந்து இந்த விழாவை நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாபெரும் Jallikattu விழாவிற்கு பெரும் உதவியாக இருக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெரிய உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், துணை ஆட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர், வருவாய் துணை வட்டாட்சியர், RIVO உட்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும், காவல்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும், அத்தனை பெண் காவலர்களுக்கும், 108 மருத்துவ 228 கொஞ்சம் அண்ணன் கூப்பிடுறாங்க. 108 மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அரசு துறையை சேர்ந்த அத்தனை பேருக்கும், மருத்துவத்துறைக்கும், மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த Jallikattu க்கு பெரும் உதவியாக இருக்கின்ற அத்தனை அரசர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.